கர்த்தருக்காக நிற்க வேண்டிய நேரத்தில் நான் நிற்காமல் போய்விட்டேனே, தேவன் என்னை வெறுத்து விடுவாரா, கைவிட்டு விடுவாரா என்று கலக்கத்தோடு இருக்கும் ஆத்துமாவே, இன்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவது லேவியராகமம் இருபத்தி ஆறு நாற்பத்தி நான்கு. நான் அவர்களை கைவிடவும் வெறுக்கவும் மாட்டேன், நான் அவர்கள் தேவனாகிய கர்த்தர். பேதுரு இயேசு கிறிஸ்துவின் விசேஷமான சீஷனாய் இருந்தார். இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று சொன்னார். திறவுகோள்களை கொடுத்தார். பிரதான சீஷனாகவும் அறிவித்தார். மற்றவர் கண்களுக்கு முன்பாக இது தேவனிடத்தில் வந்த வெளிப்பாடு என்று சொல்லி மெச்சியும் கொண்டார். ஆனால் பாருங்களேன், இயேசு சுவாமிக்கு ஒரு பிரச்சனை வந்தபோது அவரை வெறுக்கவும் மறுதலிக்கவும் சபிக்கவும் தொடங்கினார் பேதுரு. அவர் நினைத்திருப்பார், தேவன் என்னை கைவிட்டு விடுவார், தேவன் என்னை வெறுத்து விடுவார், எனவே நான் என் மீன்பிடி தொழிலுக்கே போகிறேன் என்று சொல்லியும் போனார். ஆனால் அன்புள்ள இயேசுவோ அவரை தேடிச் சென்று மறு வாய்ப்பை கொடுத்தார். தான் அவரிடத்தில் அன்பாய் இருக்கிறதை வெளிப்படுத்தினார். இன்னும் பேதுரு தன்னை நேசிக்கிறார் என்பதையும் அவருக்கு உணர்த்தி அவர் திட்டங்கள் ஒன்று குறைய மாறாமல் பேதுருவை பிரம்மாண்டமாய் பயன்படுத்தினார். ஆமாங்க, ரட்சிக்கப்பட்ட புதுசுல அன்பின் மிகுதியில ஏசப்பாக்கு அநேக வார்த்தைகளை நம்ம கொடுத்திருக்கலாம். அவரும் நமக்கு அநேக வாக்குத்தத்தங்களும் கொடுத்திருக்கலாம். அவருக்காக வைராக்கியமா எழும்பி சேவை செய்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு சூழ்நிலை மாறி போச்சு. திருமணமான இடத்தில் அவரை மறுதலிக்க வேண்டிய சூழ்நிலை, லஞ்சம் கொடுத்தாதான் உயிர் தப்ப முடியும் என்ற சூழ்நிலை, மறுதலித்திருக்கலாம். ஐயோ ஏசப்பா என்னை வெறுத்துட்டாரு, என்னை கைவிட்டுருவாருன்னு சொல்லி அவரை விட்டு ஓடுறதை விட திரும்பவுமாய் பேதுரு போல மனம் கசந்து அழுது நாம் அவரிடத்தில் வரும்போது இரு கரம் விரித்து அன்பாய் உங்களை அணைத்துக் கொள்ளுவார். ஏனென்றால் அவருக்கு வெறுக்க தெரியாது, அவருக்கு கைவிடவும் தெரியாது. உண்மையுள்ள தேவன் தன் அன்பு நிமித்தம் தன் குமாரனையே கொடுத்தாரு. உங்களை எப்படி கைவிடுவார்? திரும்பவுமாய் உங்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்கிறார். உங்களுக்காக அவர் ஏற்படுத்தின திட்டங்களை முன்னை விட அதிகமாக வல்லமையோடு அதில் உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். ஏனென்றால் அவர் மிகவும் அன்புள்ளவர். அவரிடத்தில் வாங்க அவர் காத்திருக்கிறார். ஜெபிக்கலாமாங்க? நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னீரையா. இத்தனை நாள் நீர் என்னை வெறுத்துட்டீரோன்னு நான் குற்ற உணர்வோடு இருந்தேன். என்னை நேசிக்கும் அன்பின் தேவனே, என்னுடைய கிரியைகளுக்காக என்னை மன்னியும். இனி ஒரு வாய்ப்பு கொடுக்கும் போது உம்மை மறுதலியாமல் இருக்கும் மனதையும் எனக்கு தாரும். இம்மையில் நான் உம்மை மறுதலித்தால் மறுமையில் நீரும் என்னை மறுதலிப்பீர் என்று வேதம் சொல்லுகிறதே. உம் அன்பை நான் பயன்படுத்திக் கொண்டு உம் திட்டங்களை நிறைவேற்ற போதிய கிருபையும் பலனையும் தாரும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus vision.